வணக்கம் வாங்க. என் அன்பு பாசமலர் அக்கா, மதிய வணக்கம். வாழ்க்கையே கொஞ்சம் காலம். வாங்க, வணக்கம். டைட்டிலே சூப்பராக இருக்குது உங்களோட டைட்டில். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நலமா இருக்கீங்களா? வாழ்க்கையே கொஞ்சம் காலம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. வணக்கம் தம்பி, சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? ஏற்கனவே வந்திருக்கீங்களா நீங்க என்னோட நேரலை? ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்களா? சேனலா தம்பி நீங்க? வீட்டில் எல்லாம் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்க. உங்க வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிவமா? பேரை மாத்தி வச்சிருக்கீங்க. வாழ்க்கையே கொஞ்சம் காலம் அப்படின்ட்டு பேர் டைட்டில் மாத்தி வச்சிருக்கேன் சிவம் நீங்க. அதனால எனக்கு தெரியல. சாப்பிட்டீங்களா சிவம்? நல்லா இருக்கீங்களா? விஜயா வாங்க. ஹாய் விஜயா, எப்படி இருக்கீங்க விஜயா? நல்லா இருக்கீங்களா? விஜயா சேனலா நீங்க? சேனலாக இருந்தால் கம்யூனிட்டியில் கமெண்ட் பாக்ஸில் ஹாய் சொல்லுங்கள். நானும் வந்து உங்கள் சேனல் பார்க்குறேன். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க விஜயா? எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க விஜயா நீங்கள்? ஹாய் சொல்லியிருக்கீங்க, ரிப்ளை பண்ணுங்கள். நான் நல்லா இருக்கேன். வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டாச்சா அக்கா? உங்கள் வீடியோஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. யாரும் கமெண்ட் போடுங்க பாருங்க அப்படின்றாங்க. Thank you, thank you.
அப்படிங்களா விஜயா? Thank you, thank you. ரொம்ப மகிழ்ச்சி விஜயா. சாப்பிட்டீங்களா? எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? சந்தோஷம். என்னோட சேனல் நல்லா இருக்கா? அதோட கருத்துக்களை நீங்கள் தெரிவிக்கலாம். வெயில் காலம் அதிகமாக இருக்குது, வெயில் அதிகமாக இருக்குது. விஜயா ஆனந்த் அப்படிங்களா? ஆனந்த் விஜயா சேனல் பேரா? சேனல் வச்சுருக்கீங்களா? அக்கா பாட்டி நல்லா இருக்காங்களா? ஆ, நல்லா இருக்காங்க. அந்த பாட்டி சேஃபாக கூட்டிகிட்டு வந்துட்டோம். பாட்டி தான் ஒரே ஃபீல் பண்ணிகிட்டே இருக்குது. வாரம் வாரம் இப்போ வர சொல்லுது, என்னால் போக முடியல. டவல் வாங்கி தர சொல்லிச்சு, வாங்கி வச்சுருக்கேன். எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு பார்த்துட்டு வரணும் பாட்டியை. ரொம்ப கஷ்டம். யாரும் இல்லைன்னா இந்த மாதிரி ரோட்டில் விடாமல் ஏதாவது ஹோம்லையாவது சேர்த்துருக்கலாம். நான் கஷ்டமாக இருக்குது. அந்த ஆட்டோவில் கொண்டு வந்து அவங்க மருமக விட்டுட்டு போயிட்டாங்களாம். அவங்க போயிட்டாங்களாம். அவங்க மகனும் இல்லையா, எல்லாரும் இறந்துட்டாங்களாம். அவங்க கணவரும் இல்லை பாட்டிக்கு. ரொம்ப கஷ்டமாக போச்சு. சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க விஜயா ஆண்டு. நான் சாப்பிட்டேம்மா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? வீடியோவில் யார்? சுரேஷ்குமார் வாங்க, welcome to my channel. வீடியோவில் இருக்கிற பாட்டி தான் ரொம்ப கஷ்டம், விட்டுட்டு போயிட்டாங்க ரோட்டில். ரயில்வே ஸ்டேஷனில் 4 நாளாக ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. அதுக்கப்புறம் நம்ம போயிட்டு அந்த பாட்டியை நடக்கக்கூட முடியல. ஒரு ஸ்டூடெண்ட்டு தான் அங்கே இந்து காலேஜ் கிட்ட ஒரு ஸ்டூடெண்ட்டு தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. தூக்கிட்டு வந்து இந்த பக்கம் ரோடு கிராஸ் பண்ணி ரயில்வே ஸ்டேஷனில் ரொம்பவே கஷ்டப்பட்டு இந்த அதுக்கப்புறம் நாங்கள் ஸ்டேஷனுக்கு போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு ரிப்போர்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஹோமில் சேர்த்தோம். சுரேஷ்குமார் வீடியோவில் சொல்லுங்கள். சுரேஷ்குமார் எப்படி இருக்கீங்க? ஹாய். ஹாய் தரன், எப்படி இருக்கீங்க? தாமோதரன் வணக்கம் தாமோதரன். பேர் விஜயா அப்படிங்களா? Super name. Damodaran hi. Hi, புதிய நண்பர் பாலக்கோட் தாமோதரன் அப்படின்றாங்க. ரொம்ப சந்தோஷம், வாங்க, welcome to my channel Damodaran. எந்த ஊர் நீங்கள், எந்த ஊர் அப்படின்னு கேட்குங்க. சென்னையில் ஆவடி தாமோதரன். நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க சுரேஷ்குமார்?
ஹெல்ப் நன்றி அப்படின்றாங்க சுரேஷ்குமார். நம்ம சேனலே வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுற சேனல் தான் சுரேஷ்குமார். 10 வருஷமாக நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நிறைய முதியோர்கள் இந்த மாதிரி ரோட்டில் இருந்து எடுத்துன்னு போய் ஹோமில் சேர்த்துருக்கோம். ப்ளஸ் மனநிலை பாதிக்கப்பட்டவங்களையும் நாங்கள் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அவங்க மூலியமாகவும் ஒரு ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அதுக்கப்புறம் அவங்க சரியாயிட்டாங்கன்னா அவங்க அட்ரஸ் சொன்னாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க வீட்லேயும் கொண்டு போய் விடுற மாதிரியெல்லாம் நிறைய பேர் கொடுத்துருக்கோம் நாங்கள். அது மாதிரி வயசானவங்கள. நாங்கள் சென்னையில் ஆவடி தாமோதரன். நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? உங்களுடைய யூடியூப் சேனல் மேலும் மேலும் வளர வேண்டும் ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன் அப்படின்றாங்க சிவம். ரொம்ப சந்தோஷம். விஜயா சேலமா? விஜயா சேலம் இப்போதான் வந்தோம் நாங்கள். ஏற்காடு வந்தோம் விஜயா. நாங்கள் போன வாரம் முன்ன வாரம் தான் நாங்கள் ஏற்காடு போயிட்டு அந்த வழியாக தான் வந்தோம். முத்துமலை முருகன் கோயில் கூட நாங்கள் போட்டிருக்கோம் பாருங்க ஆடு. இப்போதான் வந்தோம் விஜயா அந்த ரூட்டில் நாங்கள். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு. அப்படிங்களா? பாலக்கோடு. அங்கே கூட ஒரு யூடியூபர் இருக்காங்கல்ல பாலக்கோடு. இப்போ தான் காலையில் தான் கொரியர் பண்ணிட்டு வந்தேன். ஆரிய ஒர்க் ப்ளவுஸு நம்ம கஸ்தூரி குமார் கஸ்தூரி முருங்கை மரத்துலலாம் முருங்கைக்காய் பறிப்பாங்கல்ல ஜோடி, அவங்க சேனல் ரீச் ஆயிருக்குல்ல, அவங்களுக்கு தான் வந்து கொரியர் பண்ணிட்டு வந்தேன் காலையில் தான். ப்ளவுஸு எம்ப்ராய்டிங் போட கொடுத்துருந்தாங்க. பாலக்கோடுன்னு தான் போட்டிருந்தேன் அந்த அட்ரஸில் கூட அப்படின்னு நினைக்கிறேன். காலையில் தான் போயிட்டு வந்தேன், அட்ரஸ் சரியாக தெரில. நன்றி நன்றி அப்படின்றாங்க. எதுக்கு நன்றிகள்? தருமபுரி மாவட்டம் சூப்பர். தாமோதரன் அவ்வளோ தூரம் இருந்து வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். உடுமலை சுரேஷ்குமார், நீங்கள் உடுமலைங்களா? உமா ஐயப்பன் சேனலில் கூட உடுமலை தான் சொன்னாங்க. பழனிக்கெல்லாம் கோயிலெலாம் வந்தோம்னா அந்த சைடு தான் இல்லைங்களா? பழனி கோயில் வந்தால் பார்க்கலாம். உடுமலை, உடுமலை பேட்டையா? உடுமலை. பாய் சொல்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா நீங்கள் சுரேஷ்குமார்? Okay, thank you, bye. என்ன வேலை அப்படின்றாங்க தாமோதரன். விஜயா இருக்கீங்களா? தாமோதரன், நான் வந்து ஆர்ஏ கிளாஸ் தையல் கிளாஸ் டீச்சரு, எம்ப்ராய்டிங்லாம் போட்டு சொல்லித்தர்றது. அப்புறம் வந்து மேரேஜ் ப்ளவுஸு இந்த மாதிரி கொரியரில் அனுப்புனாங்கன்னா எம்ப்ராய்டிங் போட்டு கொரியர் பண்ணுவேன். ஈவினிங்கில் வந்து அயனிங் இருக்கும். அங்கே வியாபாரம் கம்மியாக இருக்கிறதுனால அயன் பண்ணுவோம். நிறைய வந்து ஆள் வச்சு பண்ணுவோம், இல்லை நானே அயன் பண்ணிடுவேன். கடை வச்சுருக்கேன் தாமோதரன், மெயின் ரோட்டில், ஆவடியில். ஆவடியிலேருந்து கொஞ்சம் சிஆர்பி கேம்ப் சைடு இருக்குது எங்கள் ஊர். அவங்களுடைய ஊர் திண்டுக்கல் மாவட்டம். ஆமாம்மா, திண்டுக்கல் அவங்க. ஆனால் பாலக்கோடு, ஏதோ பாலக்கோடுன்னு போட்டிருந்தாங்க. குஜிலிப்பாறை. ஆமாம் ஆமாம், காலையில் தான் அட்ரஸ் கொடுத்தாங்க, அவங்களுக்கு அனுப்பி விட்டு வந்தேன். அவங்க வந்து இதில் கிளாஸ் எடுக்கிறேன். லீவு வரல, இன்னைக்கு லீவு. சரி, எம்ப்ராய்டிங் போட்டோம், சரி கொடுத்துட்டு வரலான்னு இந்த ஆவடிக்கு போயிட்டு கொரியர். ஆவடிக்கு போகணுன்னாலே 8 கிலோமீட்டர் போகணும். பொது சேவை நன்றி நன்றி என்ன அப்படின்றீங்களா? நன்றிகள் எதுக்கு? நம்மளோட கடமை, நம்மளால முடிஞ்சது மற்றவங்களுக்கு உதவி பண்ணிட்டு இருக்கோம். முடியாதது பண்ண முடியாது நம்மளால உதவி, முடிஞ்ச அளவுக்கு பண்ணிட்டு இருக்கோம். சுரேஷ்குமார் பாய் சொல்லிட்டாங்க. ரொம்ப மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நம்மளோட சேனல் இவ்வளோ தூரம் வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. உடுமலையிலேருந்து வந்து ரொம்ப சந்தோஷம் சுரேஷ்குமார். உங்கள் ஃபேமிலி எல்லாரும் கேட்டேன்னு சொல்லுங்கள். தாமோதரன், நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க? ரொம்ப சந்தோஷம் நீங்கள் எல்லாம் வந்திருக்கீங்க. உங்கள் முகத்தை காட்டுங்க. எங்கள் முகத்தை காட்டணுமா? ரொம்ப டயர்டாக இருக்குது. இப்போ தான் கடையிலேருந்து அயன் பண்ணிட்டு வந்தேன். ரொம்ப டயர்டாக இருக்குது. ஏதாவது கண்டக்ட் இருந்தால் தான் வந்து ஃபேஸ் காட்டி லைவ் போடுவேன் பேசுகிறதுக்காக. கண்டக்ட் இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசும்போது இந்த மாதிரி தான் லைவ் போடுவேன், நேரலை. கண்டிப்பாக முகம் காட்டி லைவ் நிறைய இருக்குது பாருங்கள். ரொம்ப சந்தோஷம் தாமோதரன். என் அன்பு தேவி தங்கை நலமா இருக்காங்களா? எல்லாரும் நல்லா இருக்காங்க. சாப்பிட்டீங்களா தாமோதரன்? அது நிறைய தாமோதரன் லேடிஸ் வந்து முகத்தை காட்டி நம்ம நேரலை போட்டால் நிறைய யாராவது தெரியாதவங்கெல்லாம் வந்து பேசுவாங்க, மரியாதை குறைவா பேசுவாங்கன்னு பயம். வேற ஒன்றும் இல்லை, தவறாக நினைக்க வேண்டாம் தாமோதரன். அயன் என்ன வேலைன்னு சொன்னாங்க தாமோதரன். வேலை வந்து அயனிங்னு சொன்னேன். அப்புறம் வந்து அவங்க சொன்னாங்க எவ்வளோ வாங்குறீங்க அப்படின்னு கேட்டுட்டு, அதுக்கப்புறம் அந்த வேலையை வந்து கீழ்த்தனமாக பேசினாங்க. அயன் பண்ணுறவன் வந்து கறி பற்ற வைப்பான், அயன் பண்ணுவான், ரொம்ப இது திமிரு அப்படின்லாம் சொன்னாங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு தான் உழைக்கிறோம், ஆனால் அவங்க பாருங்க அப்படி பேசினாங்க. அவனை பிளாக் பண்ணிட்டேன். அப்புறம் ரியல் எஸ்டேட் முகர் மாற்றம் ட்ராவலிங் ட்ராவல்ஸா? சரி சூப்பர்ப்பா. ஆம்புலன்ஸ் சர்வீஸ் பண்ணுறீங்களா? தயிர் சாதம் சாப்பிட்டீங்களா? சரி சரி, ரொம்ப சந்தோஷம். ஹாய், வாங்க சுரேஷ்குமார். திரும்பவும் சுரேஷ்குமார் வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். நம்ம கண்டக்ட் வச்சு பேசுவேன். காலையில் 10 மணிக்கு 11 மணிக்கு அந்த மாதிரி எப்பயாவது வாரத்தில் 2 நாள் பேசுவேன். நம்ம பாட்டியை பற்றி பேசிட்டோம். இப்போ பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லையே, அதனால பேசலை. ஃப்ரெண்ட்ஸ் கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு போகலான்னு நேரலை போட்டேன். நேரலை போட்டாலே நான் வந்து ஒரு விஷயம் இருந்தால் நான் அதை பற்றி பேசுறதுக்காக போடுவேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி புதுசாக வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு எல்லாரும் வந்திருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு. எல்லாரும் இதே.
இருங்க. ஆம்புலன்ஸ் சர்வீஸ் பண்ணுறீங்களா? ஆம்புலன்ஸ் ஓட்டுறீங்களா? ரியல் எஸ்டேட்டு சைட் பிஸ்னஸ் பண்ணுறீங்களா தாமோதரன்? சுரேஷ்குமார், என்ன ஒர்க் பண்ணுறீங்க? வெயிலுக்கு தயிர் சாதம் நல்லா தான் இருக்கும் தாமோதரன். கீரை சாப்பிட்டேன். கீரை. வரேன் இருங்க. பாப்பா, இங்க வா. டேய் பாப்பா, இங்க வா. பூனைக்குட்டியை வளர்க்குறோம் நிறைய. டேய், இங்க வா பாப்பா, வா. வணக்கம் தாமோதரன், நல்லா இருக்கீங்களா? ஆம்புலன்ஸ் சர்வீஸ் பண்ணுறீங்கன்னு சொன்னீங்க, அதனாலேயே வந்தேன். ஏன்னா இந்த மாதிரி சர்வீஸ்லாம் வந்து ரொம்பவே பிடிச்சி பண்ணுவாங்க, ஒரு உயிரை காப்பாற்றுவாங்க. உங்களுக்கே என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் தெரிவிக்கிறோம். நம்ம சேனல் சார்பில் கண்டக்ட் எடுத்து பேசணும்னு நினச்சி தான் நான் நேரலை பேசுவேன். கண்டக்ட் வந்து இன்னைக்கு கண்டக்ட் என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பாட்டியை பற்றி தாங்க பேச போகிறோம். நம்ம பாட்டி வந்து ரொம்பவே கஷ்டமான நிலையில வந்து நம்ம வந்து ரயில்வே ஸ்டேஷனில் கண்டுபிடிச்சோம். அவங்கள வந்து ரொம்ப முடியாத நிலைமையில தான் நம்ம கண்டுபிடிச்சோம். ரொம்பவே சிரமப்பட்டு தான் அவங்க வந்து ரயில்வே ஸ்டேஷனில் படுத்திருந்தாங்க. அவங்க வந்து பானை செய்கிறவங்க, பொம்மைலாம் செய்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ரொம்ப வசதியாக வாழ்ந்தவங்க தான். ஆனால் தாத்தாவும் இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாட்டி வந்து மகனும் இறந்துட்டாங்க. அதனால அவங்க மருமக என்ன பண்ணாங்கன்னா, கொண்டு வந்து ரயில்வே ஸ்டேஷனில் விட்டுட்டு போயிட்டாங்க. இந்த கண்டக்ட் பேசுறதுக்காக தான் நம்ம இப்போ நேரலையில் ஃபேஸ் காட்டி வந்திருக்கோம். நம்ம அந்த பாட்டியை கண்டுபிடிச்சி நம்ம வந்து கொண்டு வந்து ஒரு ஹோமில் சேர்த்துருக்கோம். அதுக்கான வீடியோஸ்லாம் நிறைய நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக போய் பாருங்கள். அந்த பாட்டிக்கு நம்மளால் முடிஞ்ச உதவி பண்ணலாம். நான் யார்கிட்டயும் காசு கேட்டலாம் நான் எதுவுமே வீடியோ போட்டது கிடையாது. வீடியோ ரீச் ஆச்சுன்னா இன்னும் நிறைய பேருக்கு வந்து அங்கங்கே இருக்கிற இடத்துல இருந்து உங்களால் முடிஞ்ச உதவி நீங்கள் வந்து இந்த மாதிரி வயசானவங்களுக்கு பண்ணணும் அப்படின்ற ஒரு மோட்டிவேஷன் வீடியோஸாக இருக்கணும் அப்படின்றது நம்மளோட சேனலோட நோக்கம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். தாமோதரன் வணக்கம், சொல்லுங்கள். எத்தனை குழந்தைகள்? என் கணவர் வந்து ரமேஷ். நம்மளோட சேனல் பேர் கூட ramesh prabhavathy தான். அவங்க வந்து டிரைவிங்கில் இருக்காங்க.
விஆர்எல் டிரான்ஸ்போர்ட்டில் வந்து டிரைவராக இருக்காங்க. உங்களை மாதிரி தான் வண்டி ஓட்டுவாங்க. ரொம்பவே கஷ்டம் அந்த வெயில் காலத்தில், ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை தான் பண்ணிகிட்ருக்காங்க. உங்களோட சர்வீஸ் கூட ரொம்பவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆம்புலன்ஸ் ஓட்டுற சகோதரர்கள் வந்து ரொம்பவே உயிரை பணையம் வச்சு அவங்களோட ஒர்க் பண்ணுவாங்க. அவங்களுக்கு நம்மளோட சேனல் சார்பில் வாழ்த்துக்களும், வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்கிறோம். எனக்கு வந்து 2 பசங்க. மகள் மேரேஜ் முடிச்சிட்டோம் போன வருஷம். பையன் வந்து சிஏ படிச்சுட்டு இருக்காங்க. விஜயா வாங்க விஜயா. ஹாய் விஜயா. ஃபேஸ் காட்டணுன்னா கண்டக்ட் இல்லாமல் நான் வந்து ஃபேஸ் காட்டி பேச மாட்டேன். ஏன்னா ஒரு விஷயம் நம்ம பேசணுன்னா மட்டும்தான் நான் வந்து ஃபேஸ் காட்டி போடுவேன். பாட்டியை பற்றி நிறைய நம்ம வீடியோஸில் போட்டிருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நான் நம்புகிறேன். போய் பாருங்கள். விஜயா சாப்பிட்டீங்களா? நீங்கள் வந்து என்ன ஒர்க் பண்ணுறீங்க விஜயா? சுரேஷ்குமார், ஹாய் சுரேஷ்குமார். சிவம் இருக்கீங்களா? தாமோதரன் இருக்கீங்களா? யார்ப்பா இருக்கீங்க? கமெண்ட் வரவே இல்லையே. 7 பேர் இருக்கீங்க, கமெண்ட் வரலையே. விஜயா சாப்பிட்டீங்களா? நீங்கள் எப்படி இருக்கீங்க சொல்லுங்கள். சுரேஷ்குமார் லைனில் இருக்கீங்களா? யாராவது இருக்கீங்களாப்பா? என்னப்பா ஆளே காணோம். சிக்கன் சாப்பிட்டீங்களா? அப்படியா? மீண்டும் லைவ் எப்போ அப்படின்றீங்களா? லைவ் மோஸ்ட்லி நான் போடுறதில்ல. ஏன்னா ஏதாவது பேசணுன்னா மட்டும்தான் நான் லைவ் போடுவேன். லைவ் டைமிங் கிடையாது. நம்ம மாற்றுத்திறனாளிகள்லாம் நிறைய பேரை போய் சந்திப்போம். அப்போ நான் நேரலை போடுவேன். மற்றபடி வந்து கோயிலுக்கு போனால் நேரலை போடுவேன். மற்றபடி வந்து ஈவினிங்கில் கொஞ்ச நேரம் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசணுன்னா போடுவேன். டைமிங் கிடையாது தாமோதரன், எப்பயாவது தான் போடுவேன். விஜயா எந்த ஊர் அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க தான் சேலம் அப்படின்னு சொன்னாங்களே. டேய் பட்டு உள்ளே வாங்க எல்லாரும். சரியான வெயில் வெளியே. விஜயா நீங்கள் எந்த ஊருன்னு கேட்குறாங்க தாமோதரன். ramesh prabhavathy அக்கா என்றும் உங்களுடைய யூடியூப் சேனல் மேலும் மேலும் வளர வேண்டும், பல்லாண்டு வாழ அப்படின்னு சொல்லிட்டு நம்மள சிவன் சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம் சிவம். பாப்பா எப்படி இருக்கா சிவம்? பாப்பா நல்லா இருக்காளா? சாப்பிட்டாங்களா அவங்க? என்ன பண்ணுறாங்க?
விஜயா, நீங்க ஒர்க் பண்றீங்களா? நாங்க போன வாரம் தான் வந்தோம் விஜயா. அந்த சைடு தான் வந்தோம் நாங்க. சேலம் கீழ தான் அந்த அந்த ரூட்டு தான் வந்தோம் நாங்க. அப்புறம் முத்துமலை முருகன் கோயில் கூட நாங்க ஷூட் பண்ணி போட்டிருந்தேன் நானு சேனல்ல. நல்லா இருந்துச்சு. முருகன் ரொம்ப ரொம்ப அழகா இருந்தாரு. எவ்ளோ ஹைட்டு, ரொம்ப அழகா இருந்தாரு முருகன். ஓகே, நேரலை முடிச்சிடறேன். நான் கொஞ்ச நேரம் தான் போடுவேன். 10 நிமிஷம் தான் நான் போடுவேன். அந்த பாட்டிய வந்து நம்ம காப்பாத்தி நம்ம வந்து ஒரு ஆசிரமத்தில சேர்த்துருக்கோம். அதுக்கான வீடியோஸ்லாம் வந்து லைனா நான் வந்து போஸ்ட் போட்டுட்ருக்கேன். கண்டிப்பா போய் பாருங்க. இந்த வாரம் வந்து சண்டே வந்து நாங்க ஒரு கிராமத்துக்கு போப்போறோம். நெறைய மாற்றுத்திறனாளிகள்லாம் நம்ம போய் பார்க்க போறோம். அவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவிகள்லாம் செய்ய போறோம். கண்டிப்பா நீங்க வந்து பாருங்க. உங்களால முடிஞ்சா பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நேரலை முடிச்சிடலாம். இத்துடன் சிவம் நேரலை முடிக்கப்படுகிறது. யாரு? வாங்க சிஸ்டர், உங்க சமூக சிந்தனை இன்னும் மேல் மேலும் வளர என் வாழ்த்துக்கள் சிஸ்டர் அப்படின்றாங்க. வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன ஒர்க்கு அப்படின்றாங்க விஜயா. தையல் கிளாஸ், ஆரி கிளாஸ் டீச்சருமா. காலையில் வந்து அந்த ஒர்க் பண்ணுவோம். ஈவினிங்கில் வந்து அயனிங் ஷாப் வச்சுருக்கோம். அதில் அயன் பண்ணுவோம். லைக் செய்து விட்டேன் sister. Thank you, thank you, bye sister அப்படின்றாங்க. வந்த வந்துட்டு நானும் தான் கிளம்புறேன். 10 நிமிஷம் தான் என்னோட லைவே வந்து 10 நிமிஷம் தான் நான் போடுவேன். நிறைய நேரம் போட மாட்டேன். ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணீங்க. ஓகே பாய் அப்படின்றாங்க. ஓகே பாய். மீண்டும் சந்திப்போம். இத்துடன் இந்த நேரலை முடிக்கப்படுகிறது. அடுத்த நேரலையில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ramesh prabhavathy. மனிதம் காப்போம் முதியோரின் தேடல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸை போஸ்ட் போட்டுட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒர்க் இருக்குது sister. Okay okay, thank you thank you, bye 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 Vijaya bye. அப்புறம் வந்து யார் வந்து சுரேஷ்குமார், சிவம், அப்புறம் வந்து தாமோதரன், அனைவருக்குமே ரொம்பவே மகிழ்ச்சி. என்னோட சேனல் வந்து சப்போர்ட் பண்ணீங்க. எல்லாருக்கும் வந்து என்னோட நன்றிகளும் வாழ்த்துக்களும் கூறி விடைபெறுகிறேன். பாப்பா டெய்லி உங்களை கேட்குறா. அப்படியா? ஒரு நாள் நான் பேசுகிறேன் பாப்பா கிட்ட. சிவம், ஒரு நாள் நான் பேசுகிறேன் பாப்பா கிட்ட, வீடியோ காலில் பேசுகிறேன், சரியா? நானும் பேசணும்னு தான் பார்க்குறேன், நல்ல டைமே இல்லை. கண்டிப்பாக பாப்பா கிட்ட பேசுகிறேன். விஜயா ஓகே, தேங்க்யூம்மா. தாமோதரன் thank you. எல்லாரும் வந்து இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணீங்க. அனைவருக்குமே என்னோட நன்றிகளும் வாழ்த்துக்களும் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் Ramesh Prabhavathi. Okay bye, thank you thank you, bye bye bye, thank you.